ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன். அதாவது எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நீங்க கேட்கக்கூடிய பலன் நட்சத்திர பலன் ஒவ்வொரு வீடியோவா கொடுங்க சொல்லி எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அதை பத்தின பலன் தான் இப்ப நட்சத்திர பலன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட ஒரு பலனை பத்தி நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய குணம் என்ன, இதுல என்ன பார்க்க போறோம்னா உங்களுடைய குணம் என்ன, நீங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் இல்ல இருக்கக்கூடாது, இதை பத்தி தான் ஃபுல்லாகவே இந்த வீடியோல பார்க்க போறோம். அது இல்லாம உங்களுடைய பிறப்பு ஜாதகம்னு சொல்லுவாங்க, இதான் விதி ஜாதகம். நட்சத்திரத்தை வச்சு உங்களுக்கு என்ன திசைகள் நடக்குது, என்ன புத்திகள் நடக்குது, அந்த திசை புத்தி வரும்போது உங்க உங்களுடைய வயசுக்கு ஏத்தாப்புல அங்க என்னென்ன பலனை ஒவ்வொரு கிரகம் கொடுக்கும், இதையும் பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான். இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பொதுவான கேரக்டர், நீங்க எந்த விஷயத்துல போகணும், எந்த விஷயத்துல போனா உங்களுக்கு யோகமா இருக்கும், இதை நீங்க ஃபாலோ பண்ணாவே எல்லாமே உங்க வாழ்க்கையில வெற்றியா வரும். இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையோட ரகசிய பலன். இந்த பலன் நட்சத்திர பலன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல ஒவ்வொரு திசா புத்திக்கும், அதாவது நீங்க ஒரு நட்சத்திரம் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன திசை வரும், என்னென்ன புத்தி வரும், எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது, இதை பத்தியும் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மக நட்சத்திர அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசியில வரக்கூடிய மக நட்சத்திரம், பொதுவாக சிம்ம ராசியோட குணம் எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு தைரிய குணம் இருக்கணும் எப்போதுமே சிம்ம ராசியை பொறுத்தவரை சொல்லுவாங்க. ஏன்னா இது காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. அது இல்லாம இந்த ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். நவகிரகத்தை எல்லாத்தையுமே வழி நடத்தக்கூடிய ஒரே கிரகம் எதுனா சூரிய பகவான் தான். நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய ஒரே கிரகம் சூரிய பகவான் மட்டும்தான். சூரியனும் சந்திரன் மட்டும்தான். அப்ப நவகிரகத்துல பாருங்க, இருக்கிறதுலே நல்ல ஒரு பெரிய கிரகம்னா அந்த சூரிய பகவானை தான் நம்ம சொல்லணும். சூரிய பகவான் இல்லைன்னா எதுவுமே இயங்காதுன்னு அர்த்தம். அந்த சிம்ம ராசியில ஃபர்ஸ்ட் நட்சத்திரமே எது வரும்னா இந்த மக நட்சத்திரம் தான் வரும். நாலு பாதம் முழுக்க முழுக்க நாலு பாதமும் இதுலதான் வரும்.
மக நட்சத்திரம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கு. நாலு விதமான குணம் இவங்கள்ட்ட இருக்குன்னு அர்த்தம். எல்லாரும் எப்படி எடுத்துக்கணும்? நாலு விதமான குணம் இவங்கள்ட்ட இருக்கும். பொதுவா இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? கேது பகவான். இதுக்கு அதிபதி யாரு? கேது பதம் கேது பகவான். இதோடைய மிருகம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆண் எலிய கொடுத்துருக்காங்க. இதோடைய மிருகம் குணத்தை வந்து பார்த்தோம்னா ராஜச குணம். இந்த நட்சத்திரத்துடைய குணம் ராஜச குணங்கிறாங்க. அதனாலதான் மக நட்சத்திரக்காரங்க யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டாங்க அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. ஒரு விஷயத்துல பிடிவாதம் பண்ணிட்டு அந்த நட்சத்திரக்காரங்க எதுலையுமே பின் வாங்க மாட்டாங்க. நீ எப்படிப்பட்ட ஆளா இருந்தா இரு, நான் என் வழி தனி வழி, தனிமையை விரும்புவாங்க. எல்லாரும் கேட்டு எல்லாரும் பாருங்க, மக நட்சத்திரக்காரங்க இவங்க எதுவுமே தன்னுடைய மைண்டை வச்சு மட்டும்தான் யோசிப்பாங்க, அடுத்தவங்க மைண்டுக்கு யோசிக்க மாட்டாங்க. நீங்க ஒரு வேலையை சொல்லி பாருங்க, தன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்யக்கூடிய ஒரே ஞானமான நட்சத்திரம் எதுனா இந்த மக நட்சத்திரம். இவங்களுக்கு அதிகமா ஞானம் உண்டு. ஞான அறிவு ஆட்டோமேட்டிக்கா வரும். இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லி கொடுக்க தேவையே கிடையாது, எதையுமே சொல்லி கொடுக்க வேண்டாம். எல்லா வேலையுமே இவங்களுக்கு தெரியும். இந்த நட்சத்திரத்தை பிறந்துட்டாவே ஒரு பிடிவாத குணமும் இருக்கும், ஒரு ஞானமும் இருக்கும், அறிவு ஞானமும் இருக்கும், பயங்கரமான சிந்தனை ஆற்றல் இருக்கும். நிறைய பேர் சயின்டிஸ்ட் ஃபுல்லா எடுத்து பாருங்க, இந்த நட்சத்திரம் தான். மருத்துவர்கள் எடுத்து பாருங்க, ஒன்னும் லக்னம் மக நட்சத்திரம் விழுந்திருக்கும், இல்லைன்னா நட்சத்திரம் மக நட்சத்திரம் மாறும். மெயினா அந்த ஹார்ட் ஒர்க்கு பாக்குறாங்க எல்லாமே பாருங்க, இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க இருப்பாங்க. வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே இந்த மகனத்துல இருப்பாங்க. வெளிநாடு வெளியூர்ல போய் வசிக்கக்கூடிய நபர்களும் இந்த மகனத்துல இருப்பாங்க. ஒரு நிர்வாக பொறுப்பு, ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த மகனத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. இதுதான் இந்த நட்சத்திரம். கொஞ்சம் தனிமையை விரும்புவாங்க. இவங்களுக்கு இந்த கூட்டங்கிறது பிடிக்காது. இது ஒண்ணுதான் இவங்கள்ட்ட உள்ள மைனஸ். மற்றபடி இந்த நட்சத்திரங்கிறது பாருங்க, பொதுவாகவே ஒரு இயல்பான நட்சத்திரம், நல்ல ஞானமான நட்சத்திரம், அறிவான நட்சத்திரம் இந்த மக நட்சத்திரத்தை சொல்றாங்க. அப்படிப்பட்ட மக நட்சத்திர நண்பர்களுக்கு வரக்கூடிய இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போகுது? நாலு பாதம் இருக்குங்க, நாலு விதமான குணம் இருக்கும் இந்த நட்சத்திரக்காரர்கள். ஒரு விதமான குணம் இல்லை, நாலு விதமான குணத்தை நம்ம சொல்லலாம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இந்த மக நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு எந்தெந்த திசை யோகமான திசை, எந்தெந்த திசை பலவீனமான திசை, அதற்கான விளக்கம் நம்ம கொடுக்குறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த நட்சத்திரத்துல ஒன்னாம் பாதத்துல பிறந்துக்கா பாருங்க, நாலு பாதத்துக்கு நான் நாலு விதமான பலன் கொடுக்குறேன். நீங்க இதுலதான் போகணும் அப்படிங்கிற பலனை நம்ம கொடுக்குறோம். பொதுவா மக நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. எடுத்து பாருங்க உங்க ஜாதகத்துல. அதாவது மக நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க தன்மானத்தோட இருப்பாங்க. கொஞ்சம் நீதி நேர்மையான ஒரு குணம் இருக்கு. இவங்கள்ட்ட எப்போதுமே ஒரு பதஷ்ட குணம் இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப தனிமையை விரும்பக்கூடிய குணம், எதுலையுமே தன்மானத்தை பார்க்கக்கூடிய குணம், எதுலையுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையிற குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். டக்குன்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசிவிடுவார். இவருடைய பேச்சு தன்மை எப்படி இருக்கும்? வேகமா பேசுவார். பேச மாட்டார், ஆனா பேசினா அந்த வார்த்தை நச்சு நச்சுன்னு பேசுவார். அப்படிப்பட்ட குணம் மக நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. ஒரு தைரியமானவங்களா இருப்பாங்க. நிறைய பேர் மருத்துவர்கள் எல்லாமே இந்த ஒன்னாம் பாதத்துல இருக்கணுங்க. மருத்துவர், டெய்லர், காக்கி யூனிஃபார்ம் போடுறவங்க, கரண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல போகக்கூடிய நபர்கள், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட போகக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த நட்சத்திர மக நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் தான் எடுத்து பார்த்தா அதுல தெரியும். இந்த அமைப்பு அவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தன்னம்பிக்கை, தன்மானம், விடாமுயற்சி இது எல்லாமே இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. இந்த ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க மெயினா ஏதாச்சும் ஒரு யூனிஃபார்ம் போகக்கூடிய தகுதி இவங்களுக்கு உண்டுங்க. கேது பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டான்னா பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துருவாங்க. கேது போல் கொடுக்க முடியாது, கேது போல் கெடுக்க முடியாது, பல மொழியை கொடுத்துருக்காங்க. நட்சத்திர அதிபதி மெயினா எல்லாருடைய ஜாதகத்தை நல்லா இருக்கணுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட். அவர் நல்லா இருந்தாதான் எல்லாமே நல்லா இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனாலதான் பொதுப்பல் பொதுப்பலன் நான் கொடுக்குறேன். கேது ஒரு பக்கம் ஒரு பலவீனமா இருந்தா இங்க நான் சொல்லக்கூடிய பலன் இங்க மாறுபடும், அதனால சொல்றேன். இதே மக நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்திருக்காங்க. இவங்களுடைய கேரக்டர் அப்படியே எடுத்தோம்னு வச்சுங்களேன், சூப்பரான கேரக்டர். அனாவசியமா யார்கிட்டையும் பேச மாட்டாங்க. எப்படி அனாவசியமா யார்கிட்டையும் பேச மாட்டாங்க. ஒரு முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. ஒரே முடிவுல நிப்பாங்க. ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். எப்படின்னா நல்ல ஒழுக்கமான குணம், ஒரு நாகரிகமான குணம், ஆசைகள் அதிகமா இருக்கும். இந்த மக நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறக்காங்க பார்த்தீங்களா, ஒருத்தரை கவர்ச்சியை விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒருத்தரை கவரக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்குங்கிறாங்க. மக நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க என்ன ஆசை இருக்குன்னா பணம், பொருள், பொருள் சேர்க்கை, வருமான சேர்க்கை, இது மாதிரி நிறைய ஆசை மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க, மக நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க இந்த குணம் இவங்கள்ட்ட அப்படியே இருக்கும். ஒரு பொருளை பார்த்தா வாங்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். பணத்து மேல, குடும்பத்து மேல, மனைவி மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. நண்பர்கள், கூட்டாளிகள் இதெல்லாமே இவங்களுக்கு அதிகமா இருக்கும். என்ன கொஞ்சம் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணா அதை வந்து பின்வாங்க மாட்டாங்க. கொஞ்சம் ஒருத்தரை கவரக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஆசை அதிகமா இருக்கும். ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க ஆசை நிறைய இருக்குங்கிற விஷயத்த நம்ம சொல்லலாம். இதே மக நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்திருக்காங்கன்னா இவங்களுடைய கேரக்டர் தனி கேரக்டர்.
புத்திசாலியான குணம் இருக்கும். எப்படி இருக்கும்? புத்திசாலியான குணம், அறிவு ஆற்றல் அதிகமா இருக்கும். இந்த மக நட்சத்திரம் பிறந்தவங்க இவங்கள்ட்ட தான் நீங்க எதையுமே சொல்லவே தேவையில்லை. யாரெல்லாம் மக நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்திருக்காங்களோ எந்த விஷயம் இவங்க சொல்லி கொடுக்காதீங்க. அதை பார்த்த உடனே அந்த வேலையை எடுத்து அடி கரெக்டா கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அதை சேர்க்கக்கூடிய விஷயத்தை கரெக்டா கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மைண்டு கெப்பாசிட்டி பயங்கரமா இருக்கும். இந்த மக நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும், பயங்கரமான ஒரு குணம் இருக்கும். ஆனா இந்த தனிமையான குணம் மட்டும் இவங்களை விட்டு போகாதுங்க. யாருக்குன்னு யாரையும் பெருசா விரும்பவே மாட்டாங்க. இவங்க உண்டு இங்க வேலை உண்டுன்னு போயிட்டே இருப்பாங்க. ஆனா காரியத்துல கண் மாதிரி இருப்பாங்க. நிறைய பேர் இந்த எழுத்து கணித சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நிறைய பேர் இருக்கலாம். நரம்பு சம்பந்தப்பட்ட டாக்டர் எல்லாம் பாருங்க இந்த துறையில இருப்பாங்க. பச்சை நீரை சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே இவங்க அதிகமா வசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஆசிரியர்கள், பெரிய நிர்வாக திறமைகள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே இந்த துறையை எடுக்குது. அதாவது மகநட்சத்திரம் மூணாம் பாத துறையை செலெக்ஷன் பண்ணுவாங்க. இதுல அவங்களுக்கு அதிகமா அதிபாடு ஆர்வங்கள் அதிகமா இருக்கும். ஏதாச்சும் அறிவை அறிவை யூஸ் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வேலை எல்லாமே இவங்க பார்க்கலாம். இவங்களுக்கு அதாவது இந்த மகநட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க இதை செலெக்ஷன் பண்ணி போனாலும் நல்ல ஒரு வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். இதே மக நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுடைய கேரக்டர் தனி கேரக்டர். இறக்க குணம் அதிகமா இருக்குங்க, சூப்பரா இருக்கும். இறக்க குணம், நல்ல ஒரு அறிவாற்றல், நல்லா சிந்திக்கக்கூடிய மைண்டு கெப்பாசிட்டி, அது மட்டும் இல்லாம நிறைய ஆராய்ச்சி பண்ணக்கூடிய இடம், குணம், இது எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க எப்போதுமே ஒரு லட்சியவாதின்னு சொல்லணும். ஆனால் தாய் பாசம், அன்பு பாசம் எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா நம்ம சொல்லலாம். அதிகமா பாருங்க, நிறைய பேர் வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. நாலாம் பாதத்துல பிறந்தவங்க அனைவருமே எடுத்து பாருங்க. வண்டி வாகனத்து மேல நிறைய ஆர்வம் இருக்கும். இடம் சம்பந்தப்பட்ட பூமி சம்பந்தப்பட்ட நிறைய ஆர்வம் இருக்கும். அது இல்லாம குடும்பத்து மேல நிறைய ஒரு அன்பு செலுத்தக்கூடிய குணம் இந்த நாலு பாத்துல பிறந்தவங்க இவங்களுடைய கேரக்டர் இதுதான். இதுல வந்து இவங்க மெயினா இந்த நாலு பாத்துல பிறந்தவங்க பொதுவா மக நட்சத்திர குணம் வந்து தனிமை விரும்பக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். தன்மானத்தோடு இருக்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். ஒரு அதிகார திறமை எப்போதுமே இருக்கும். இந்த நாலு பாத்துல பிறந்தவங்க பொதுவான பலன் சொல்றேன். இப்ப இவங்களுக்கு என்ன திசை யோகமான திசை? ஃபர்ஸ்ட் மகநட்சத்திரத்துல பிறந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் கேது திசை தாங்க வரும். கேது வந்தவனை கெடுக்குமா கொடுக்குமானா ஜாதகத்துல கேது இருக்கிற பொறுத்து தான். கேது பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா பயங்கரமான எடுத்தவன ஆரம்பமே சூப்பரா இருக்கும். ஆரம்பமே குடும்பத்துல ஒரு சுப செலவுகள், இவர் பிறந்த இந்த குழந்தை பிறந்த சுப செலவுகள், சுபகாரியங்கள், இது எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கலாம். இல்ல கேது பகவான் சரியா இருந்தா ஒரு குழந்தை ஆப்ரேஷன்ல பிறக்கும். எப்படி பிறக்கும்? ஆப்ரேஷன்ல கொடுக்கும். கொஞ்சம் ஆரம்பத்துல ஒரு பெற்றோருக்கு நிறைய கஷ்டத்தை கொடுக்கும். இந்த கேது தசை ஆரம்ப ஆரம்பமா இருக்கும்போது ஒரு ஆறு ஏழு வருஷம் எடுத்துக்கோங்க. ஒன்னாம் பாதத்துல பிறக்கணும் ஏழு வருஷம், அப்படியே ஒவ்வொரு பாத்தும் அப்படியே கம்மியாகிட்டே வரும் வருஷங்கள். அப்ப இருந்தாலும் கேது தசை ஆரம்பத்துல ஒரு சில பேருக்கு ஒரு மருத்துவ செலவு, விரைய செலவுகள், இது மாதிரி ஒரு சில பேருக்கு கொடுக்கலாம். ஒரு சில பேருக்கு நல்ல பலனையும் கொடுக்கலாம் இந்த கேது தசை.
ஃபர்ஸ்ட் வரக்கூடிய தசை என்ன வரும்? கேது தசை வரும். அடுத்த தசை என்ன வரும்? சுக்கிர தசை வருங்க. அதாவது இந்த மகா நட்சத்திரம் பிறந்தவங்க சுக்கிர தசை பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு இந்த சுக்கிரன் வந்து நல்ல பலனை அள்ளி கொடுத்துருவார். ஏன்னா இது இருபது வருஷம்ல சுக்கிர தசை. அப்ப சுக்கிர பகவான் ஜாதகத்துல நல்ல ஒரு லக்னத்துக்கு சூப்பரா இருந்துட்டாரு. ஒரு கும்ப லக்கணமா இருக்கட்டும், மகர லக்கணமா இருக்கட்டும், இல்ல ரிஷப லக்கணமா இருக்கட்டும், இந்த மாதிரி லக்னத்துக்குலாம் நல்லா இருந்துட்டாருன்னா பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துட்டு போயிடும். இருபது வருஷம் சூப்பர் யோகம். அப்ப இருபத்தி ஏழு வயசு மட்டும் என்ன நல்ல ஒரு யோகத்தை சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருந்தா ஆசையை அதிகப்படுத்தி விட்டுரும். அப்ப சுக்கிர தசை வரும்போது இவங்க எப்படி இருப்பாங்க? சிம்மராசிக்காரங்க படிப்பு கல்வி மேல நிறைய ஆர்வம் எடுத்துப்பாங்க. நம்ம சொந்த காலில் நிக்கணும், சொந்த தொழில் பண்ணணுங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை ரொம்ப பார்ப்பாங்க. இந்த இருபது வருஷமும் இவங்களுடைய முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த சுக்கிர தசையில நிறைய பேருக்கு திருமணங்கள் முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. என்ன நடக்கும்? இந்த சுக்கிர தசையில நிறைய பேருக்கு திருமணம் முடிஞ்சிடும். அதாவது இந்த இருபது வருஷம், அப்ப இள வயசு இருபது வருஷத்துக்குள்ள, அதாவது இருபத்தஞ்சு வயசு மேக்சிமம் இருபத்தி ஆறு வயசு, இதுக்குள்ள திருமணம் ஒரு சில பேருக்கு சீக்கிரம் முடிஞ்சிடும். ஜாதகத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாருன்னா கண்டிப்பா திருமணத்தை அதிகமா கொடுத்துருவாரு. நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். சிம்மராசியை பொறுத்தவரை சுக்கிர தசைங்கிறது நல்ல ஒரு யோகம் தான். சுக்கிர பகவான் நீசமாக இருக்கணும். நீசமாக நீசமாய் மறைஞ்சு போயிட்டாரா சுத்தர அவுட் பண்ணிட்டு போவார். இடம் பூமி எதுவுமே இருக்காது இவருக்கு. சுக்கிர தசை வந்து என்ன ஆகும்? இடம் பூமி பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இது மாதிரி நிறைய கஷ்டத்தை ஆரம்பத்துல இந்த குழந்தை குடும்பத்துல கஷ்டத்தை கொடுத்துட்டு போயிடும். அதாவது இந்த சுக்கிர தசை ஒரு சில பேருக்கு சிம்மராசியில பிறந்த மானத்துல பிறந்த பாருங்க நல்லா இருக்காங்க கேட்டீங்கன்னா ஒரு சில பேர் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் ரொம்ப கஷ்டத்தை பார்த்தா அந்த தசாபத்துல காத்திருப்பேன்னு சொல்லுவாங்க. அடுத்து சூரிய தசை இவங்களுக்கு வரும். எப்போதுமே சூரிய தசை டாப்பா இருக்கும். இவங்க யாருன்னு உலகத்துக்கே தெரியுங்க. சூரிய தசை மட்டும் வந்தா மட்டும் குடும்பத்துல நல்ல காரியங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள், ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை குணம், அரசாங்க வேலைகள், அரசு மூலம் உதவிகள், இவங்க தனிமையா தன் சொந்த கால நிற்கக்கூடிய தகுதிகள் எல்லாமே சூரிய பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து தான். உங்க லக்னத்துக்கு சூரியன் நல்லா இருந்துட்டாருன்னா சொந்த கால நிற்பாங்க. ஏ ஆறு வருஷம் இவங்க பயங்கரமான ஒரு யோகத்துக்கு போகக்கூடிய காலகட்டம் இந்த சூரிய தசை ஆறு வருஷம் கொடுக்கும். அப்ப இருபத்தஞ்சு ஆறு முப்பத்தோரு வயசு, முப்பத்தி ரெண்டு வயசு எடுத்துக்கலாம். அது மட்டும் ஒரு சில பேருக்கு நல்ல ஒரு பொசிஷன்ல வந்துருவாங்க. நாலு பேர் மதிக்கிறாப்புல, ஒரு பெற்றோர் மதிக்கிறாப்புல, தந்தை மதிக்கிறாப்புல, எல்லாமே நல்ல ஒரு விஷயத்த ஒரு சில பேர் கொடுக்கும். அது சூரியன் மறைஞ்சிட்டாருன்னா ஆப்போசிட்டா சுத்தர அவுட் பண்ணிட்டு போயிடும். நல்லா பாத்துக்கணும் இந்த சூரிய தசை. சந்திர தசை எப்போதுமே ஒரு பலவீனம் தான். யாருக்கு? சிம்மராசிக்காரங்களுக்கு எப்போதுமே சந்திர தசை ஒரு பலவீனத்தை கொடுக்கும். பத்து வருஷம் கொடுத்தே தீரும். செலவு, விரைய செலவு, அந்த இடத்துல வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி இந்த சந்திர தசையில நிறைய பேர் பண்ணிக்கணும்.
அதாவது இந்த சிம்ம ராசிக்காரங்க, அதுவும் வந்து மெயின் அந்த மகனத்துல பிறந்த நாலு பாதத்துல பிறந்தவங்க, சந்திர தசை பத்து வருஷம் வருதா, இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ இது மாதிரி இவங்க நீங்க ஆக்டிவேஷன் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்ல யோகத்தை கொடுக்கும். இல்லைன்னா மருத்துவ செலவு வரைய செலவு மகனத்துல பிறந்த கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க ஆமாங்க அப்படிம்பாங்க. சந்திரன் இருக்கிற இடத்த பொறுத்து சிம்மராசில மெயினா சிம்மராசில சந்திரன் இருப்பாரு. ஆனா இது பத்து வருஷம் கொஞ்சம் பலவீனம்னா இந்த தசையை சொல்லலாம். சந்திரனுக்கு அப்புறம் செவ்வாய் தசை. செவ்வாய் தசை ஒரு சில பேருக்கு ஒரு பலவீனத்தை காட்டிவிடும். செவ்வாய் தசை ஒரு சில பேருக்கு பலவீனத்தை காட்டும். ஆனா செவ்வாய் தசை வந்தா எப்போதுமே சூரியனுக்கும் செவ்வாய்க்கு நட்பு தான். அப்ப நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து, குழந்தைகள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், சுபகாரியங்கள், சுப செலவுகள், மண்மன யோகங்கள், இது எல்லாமே தேடி வரலாம் ஏழு வருஷம். ஆனா ராகு தசை அப்படியே டவுன் பண்ணும். சிம்மராசி என்ன ஒண்ணு, ராகு தசை சுத்தர ஒரு சில பேர் ராகு யோகமா இருக்கும் சார். நீங்க எல்லாத்துக்குமே ராகு கெடுதல் இருக்கக்கூடாது. மகனத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு சில பேர் ராகு யோகமா தான் டாப்ல கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா ராகு தசை பதினெட்டு வருஷம். ராகு தசை நல்லா இல்லைன்னா ஒரு பலவீனத்தை காட்டும். ஆனா ராகு தசை ஒரு சில பேருக்கு நல்ல பலனை கொடுத்துருக்கு. ஆனா ஒரு சில பேருக்கு ராகு தசை சுத்திர லாக் பண்ணிருச்சு. ராகு தசை ஆகாத தசை, ராகு தசை சந்திர தசை, ராகு புத்தி சந்திர புத்தி, இந்த ரெண்டு புத்தியுமே எடுத்து பாருங்க. சிம்மராசிக்கு மகனத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு பலவீனத்தை காட்டும். அடுத்து பாத்தீங்கன்னா ராகுக்கு அப்புறம் என்ன ஒரு குரு வருவார். குரு வந்துட்டாவே எப்போதுமே நல்ல விஷயம் நடக்குங்க. குரு தசை சிம்மத்தை பொறுத்தவரை கிரக அமைப்பு நல்லா இருந்தால் பயங்கரமான ராஜயோகத்தை கொடுத்துரும். இதுதான் உங்களுடைய தசா புத்தி. எதுல நீங்க கவனமான புத்தி, எந்த புத்தியை சொல்லணும்? ராகு புத்தி பிளஸ் சந்திர பகவானுடைய புத்தி. தசா புத்தி வந்தா பாருங்க ஒரு சில பலவீனத்தை ஒரு சிலர் சந்திப்பாங்க. அது ஜாதகத்துல இருக்கிற இடத்த பொறுத்த, லக்கணத்தை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். லக்னத்தை பொறுத்து தான் சொல்ல முடியும். சந்திரன் நல்லவரா கெட்டவரா, அவர் வளர்பிறை சந்திரனா தேய்பிறை சந்திரனா பார்த்துக்கிட்டு தான் சொல்ல முடியும். ஆனா அந்த ராகு சந்திரன் பொதுவாகவே ஒரு பலவீனத்தை கொடுக்கும். குருவும் ஒரு சில பேருக்கு ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துரும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா சிம்ம ராசிக்காரங்க பொதுவா எல்லா விஷயத்திலையும் பாருங்க, தனக்குன்னு தனியா கெத்தா வாழக்கூடிய நபர்கள். மகனத்துல பிறந்த அனைவருக்குமே ஒரு அன்பான வணக்கம்.